கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த மனித சமூகத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே படைத்துவிட்டு மறுமை வாழ்க்கைக்கான தயாரிப்பு செய்வதற்கான ஒரு வாழ்க்கையை அவனுக்கு வழங்கியிருக்கிறார். இந்த உலக வாழ்க்கை என்பது தற்காலிகமானது, நிரந்தரமற்றது. மறுமை வாழ்க்கைக்காக தன்னை தயார்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு காலம் என்பதையெல்லாம் நாங்கள் அறிந்திருக்கிறோம், புரிந்திருக்கிறோம். எனவே இவ்வாறான மறுமை வாழ்க்கைக்கு தன்னை தயார்படுத்திக் கொள்வதற்கு, தன்னை சுவர்க்கவாதியாக ஆக்கிக் கொள்வதற்கு, தன்னை மறுமையுடைய கேள்விகளுக்கு சரியான பதில்களை சொல்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலே மனிதனுக்கு வாழ்நாளை, காலத்தை கொடுத்திருக்கிறார். அதே நேரம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வாழ்க்கையிலே காலத்திலேயும் இபாதத்துகளில் மும்முரமாக அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய ஒரு காலகட்டத்தையும் முடியுமான சக்தி மிக்க காலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனுக்கு குறிப்பிட்ட காலத்தை, அவகாசத்தை கொடுத்திருக்கிறார். அதே நேரம் மனிதனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மறுமைக்கு தயாரிப்பதற்காக காலங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு வசப்படுத்தி கொடுத்திருக்கிறான். காலங்களை, நேரங்களை பொருத்தமானதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு ஆக்கி கொடுக்கிறான். மனிதன் மறுமையிலே தோல்வி அடைவதற்கு காரணமாக இருக்கின்ற, மறுமையிலே வெற்றி அடைய முடியாமல் இருப்பதற்கு காரணமாக இருக்கின்ற மிக முக்கியமான அம்சம் உலகத்திலே அவன் செய்யக்கூடிய தவறுகள், பாவங்கள், அல்லாஹ்வுக்கு மாற்றமானவைகள், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை பின்பற்றாமல் விடுவது, இவைகள் எல்லாம் மறுமை வெற்றிக்கு அல்லது மறுமை தோல்விக்கு அது காரணமாக அமைகிறது. எனவே இந்த மறுமை வெற்றிக்கு காரணமாக அமைவதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலே மனிதனுக்கு காலத்தை கொடுத்திருப்பது போன்று அவனுக்கு அவனுடைய சக்தியையும் அவனுடைய முடியுமான வாழ்நாளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்கியிருக்கிறான். கண்ணியமானவர்களே, ஒரு புனிதமான ஒரு மாதத்தை நாங்கள் அடைய இருக்கிறோம். இன்னும் 15 அல்லது 14 நாட்களில் எங்களை ஒரு மாதம் வந்தடைய இருக்கிறது. மனிதனுடைய உலக வாழ்க்கையிலே தவறு செய்வதற்கு, பிழைகள் செய்வதற்கு, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை சந்தோஷமாக அதனை எடுத்துச் செல்வதற்கு முடியாமல் போவதற்கு மிக பிரதானமான ஒரு காரணம் உலகத்திலே ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃப் இருக்கின்ற போது தன்னுடைய மனைவியை வீட்டுக்கு அழைத்து சென்று விடுவதற்கு செல்கிறார்கள். இரண்டு சஹாபாக்கள் ஓரத்திலே இருக்கிறார்கள். இரவு நேரம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த தேவையும் இல்லை சொல்வதற்கு. ஆனால் அந்த இரண்டு சஹாபாக்களிடம் சொல்கிறார்கள், சஹாபாக்கள் சொல்கிறார்கள், இவர் என்னுடைய மனைவி சஃபியா, வீட்டுக்கு அழைத்து செல்கிறேன் என்று சொல்கிறார்கள்.
அந்த சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், இதை ஏன் எங்களிடம் நீங்கள் சொல்ல வேண்டும் என்று கேட்டபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மனிதனுடைய தவறுக்கு, பிழைகள் செய்வதற்கு அவனுடைய ஒவ்வொரு மனிதனுடைய நரம்பிலும் நாளத்திலும் ஷைத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறார். கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, எனவே தவறு செய்வதற்கு, பாவம் செய்வதற்கு, அல்லாஹ்வுக்கு மாற்றமாக உலகத்திலே நடப்பதற்கு மிக பிரதானமான காரணங்களில் ஒன்று ஷைத்தானுடைய வஸ்வாஸ், அந்த ஷைத்தானுடைய ஊசலாட்டம். எனவே இந்த ஷைத்தானை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமலானுடைய மாதத்திலே விலங்கிடச் செய்கிறார். பாவம் செய்யாமல் மனிதன் அந்த பாவத்துக்கு பரிச்சயம் பரிகாரம் அடைந்து விட வேண்டும் என்பதற்காக காலத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்தியிருக்கிறார். எந்த காலத்துக்கும் சொல்லாத சிறப்புகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானுடைய மாதத்துக்கு சொல்லியிருக்கிறார். நரகத்துடைய வாயில்களை எல்லாம் மூடுகிறார், சுவர்க்கத்துடைய வாயில்களை எல்லாம் திறந்து விடுகிறான், ஷைத்தான்களை எல்லாம் விலங்கிடச் செய்கிறான். இப்படி செய்துவிட்டு மனிதனிடத்திலிருந்து எதிர்பார்ப்பது அவன் சுவர்க்கத்துக்கு தகுதியுள்ளவனாக, சுவர்க்கவாதியாக மாறிவிட வேண்டும், மறுமை வெற்றியை இந்த ரமலானிலே அவன் அடைந்து விட வேண்டும். கண்ணியமானவர்களே, இந்த ரமலான் வந்தும் நாங்கள் திருந்தவில்லை என்றால், எங்களிடத்திலே மாற்றம் வரவில்லை என்றால், எங்களிடத்திலே முன்னேற்றம் வரவில்லை என்றால், எங்களுடைய தஸ்கியா வரவில்லை என்றால், தர்பியத் வரவில்லை என்றால், எங்களை போன்று கை சேதமானவர்கள் உலகத்திலே யாரும் இருக்க முடியாது. எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரிலே ஏறுகின்ற போது 3 தடவைகள் ஆமீன் சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், வழமைக்கு மாற்றமாக ஆமீன் சொன்னீர்களே. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதிலே ஒரு ஆமீன், ரமலான் மாதம் வந்தும் அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தை, அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பை பெறாதவனுக்கு நாசம் உண்டாகட்டும் என்று மலாய்க்காமார்களுடைய தலைவர் கேட்ட துவாவுக்கு நபிமார்களுடைய தலைவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொன்னார்கள். ஆமீன் சொன்ன இடம் மஸ்ஜிதுன் நபியுடைய மிம்பர் மேடை. கண்ணியமானவர்களே, எனவே இந்த ரமலானுடைய மாதம் அடைந்தும் எங்களிடத்திலே மாற்றம் வரவில்லை என்றால், எங்களிடத்திலே திருத்தம் வரவில்லை என்றால், எங்களிடத்திலே பாவம் மீட்சி வரவில்லை என்றால், நாங்கள் மிக மிக கைசேதம் உள்ளவர்களாக மாறிவிடுவோம். எனவேதான் மிக சுருக்கமாக உங்களோடு இந்த ரமலானிலே எப்படி எங்களை மாற்றத்தை கொண்டு வரலாம், எப்படி திருத்தத்தை கொண்டு வரலாம், எப்படி நாங்கள் புண்ணியவானாக மாறலாம், எப்படி நாங்கள் முத்தகியாக மாறலாம், எப்படி நாங்கள் முஹ்லிஸாக மாறலாம், எந்தெந்த வகையில் எங்களுடைய மாற்றத்தை கொண்டு வரலாம் என்பது தொடர்பாக உங்களோடு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்வது இன்றைய ஹுத்துபாவிலே பொருத்தமாக இருக்கும் என்று கருதுகின்றேன். கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய குர்ஆனுடைய வசனங்களிலே மனிதர்கள் தன்னிடத்திலே செய்த தவறுக்காக, பிழைகளுக்காக, பாவங்களுக்காக பாவமீட்சியை கேட்க வேண்டும், அவன் என்னிடத்திலே தேட வேண்டும், அதை நான் வழங்குவதற்கு தயாராக இருக்கிறேன். ஃபகுல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா.
யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். இப்படியான வசனங்களிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நான் மன்னிப்பதற்கு காத்திருக்கிறேன், நான் உன்னை மன்னிப்பதற்கு காத்திருக்கிறேன், என்னிடத்திலே கேளு என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய வசனங்களிலே சொல்கிறான். இன்னல்லாஹ் கஃபூர் ரஹீம், இன்னல்லாஹ் தவ்வாபுன். அல்லாஹ் பாவங்களை மிகவும் மன்னிக்கக்கூடியவன், அல்லாஹ் மன்னிப்பாளன், அல்லாஹ் இரக்கமுள்ளவன், அன்புள்ளவன் என்கின்ற வசனங்களை எல்லாம் நிறைய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கிறான். கண்ணியமானவர்களே, இப்போது ரமதான் வரும்போது அல்லது வந்தபோது எங்களுக்கு நிறைய ஆசைகள் ஏற்படும். இபாதத்துகளிலே முழுமையாக நோன்பு நோக்க வேண்டும், முழுமையாக இரவணக்கங்கள் ஈடுபட வேண்டும், நிறைய குர்ஆன்களை ஓதி முடிக்க வேண்டும், தொழுகைகளில் நாங்கள் பேணுதலாக தொழ வேண்டும். இந்த உணர்வு பொதுவாக மனிதனுக்கு ஏற்படுவது வழக்கம். காரணம், மனிதனுக்கு பிரச்சனையாக இருக்கின்றவைகளை எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூடிவிடுகிறான். ஷைத்தானை விலங்கடச் செய்து விடுகிறான், சுவர்க்கத்துடைய வாயில்களை திறக்கச் செய்து விடுகிறான், நரகத்துடைய வாயில்களை எல்லாம் மூடச் செய்து விடுகிறான். ஒரு 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவை அந்த நாட்களிலே வைத்திருக்கிறான். இப்படி நிறைய சிறப்பம்சங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருப்பதன் காரணமாக பொதுவாகவே மனிதன் ஏனைய காலங்களில் வருகின்ற உணர்வுகளை விட இந்த ரமலான் வரும்போது ஒரு உணர்வு ஏற்படுவது வழக்கம். கண்ணியமானவர்களே, இந்த உணர்வுகளை எப்படி நாங்கள் நடைமுறை சாத்தியமானதாக ஆக்குவது என்பதற்கு இந்த ஷஅபானுடைய மாதத்தை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களே, முதலாவது அம்சம், உளரீதியாக நாங்கள் இந்த ரமலானுக்கு தயாராக வேண்டும். இந்த ரமலானுக்கு உளரீதியாக நாங்கள் தயாராக வேண்டும். ரமலான் வருகிறது என்கின்ற மகிழ்ச்சி எங்களுடைய ஒவ்வொருடைய உள்ளத்திலும் ஏற்பட வேண்டும். குல் பி ஃபضலில்லாஹி வ பிரஹ்மதிஹி ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு. குர்ஆன் சொல்கிறது, சந்தோஷம் வர வேண்டும், மகிழ்ச்சி வர வேண்டும். இந்த ரமலான் நல்ல ஒரு கண்ணியமான எனக்கு சக்தி மிக்க காலத்திலே உள்ள அந்த காலத்தை பயன்படுத்த முடியுமாக இருக்கின்ற காலத்திலே உள்ள ஒரு ரமலான் என்னை வந்தடைய இருக்கிறது என்கின்ற மகிழ்ச்சி எங்கள் ஒவ்வொருவருக்கும் வர வேண்டும். கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, அதே நேரம் உடலியல் ரீதியாக எங்களை தயார்படுத்த வேண்டும். எப்படி எங்களை தயார்படுத்திக் கொள்வது? திடீரென்று ரமலான் வருகின்ற போது, நோன்பு நோக்குகின்ற போது எங்களுடைய உடல் அதற்கு சில நேரம் இடம் கொடுக்காமல் விடலாம், அசௌகரியங்களை ஏற்படுத்தலாம். எனவே ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுக்கு அடுத்தபடியாக அதி கூடுதலாக நோன்பு நோற்ற மாதம் இந்த ஷாபானுடைய மாதம். நோன்புகளை விடமாட்டார்களோ என்று எண்ணுகின்ற அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஷாபானிலே நோன்பு நோற்றிருக்கிறார். எனவே கண்ணியமானவர்களே, இந்த ஷாபானுடைய மாதத்தை நாங்கள் ரமலானுக்கு தயாராக்குகின்ற நோன்புகளை நோற்று உடலை உள்ளத்தை தயார்படுத்துகின்ற ஒரு மாதமாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். அதிலே குறிப்பாக எங்களுடைய கடந்த ரமலானிலே எங்களுக்கு விடுபட்ட கலாவான நோன்புகள் இருக்கலாம். பிரயாணங்களினால், நோய்வாய்ப்பட்டதினால், அல்லது பெண்கள் நோன்பு பிடிக்க முடியாத காலங்களினால் இந்த நோன்புகளை இந்த ரமதான் வருவதற்கு முன்னர் நாங்கள் கட்டாயம் நோற்று விட வேண்டும். அதே நேரம் திங்கள் வியாழன் போன்ற நாட்களில் நோன்புகளை நோற்று எங்களை நாங்கள் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். உடலியல் ரீதியாக நாங்கள் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். கண்ணியமான பெரியவர்களை, சகோதரர்களே, அதே போன்று வணக்க வழிபாடுகளிலே எங்களை எப்படி நாங்கள் தயார்படுத்திக் கொள்வது? நாங்கள் சில நேரம் வெள்ளிக்கிழமை ஹுதுப ஜும்மாவுடைய தொழுகை மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கையிலே பேணுதலாக இருக்கிறது, அல்லது ஐங்கால தொழுகையில் மட்டும்தான் நான் தொழுகிறேன் என்றிருந்தால் என்னுடைய ஒவ்வொரு நிலையையும் நாங்கள் அவதானித்து தொழுகையிலே, இபாதத்துகளிலே, வணக்க வழிபாடுகளிலே என்னிடத்தில் என்ன குறைபாடுகள் இருக்கிறது, நான் சுபகு தொழுகிறேன் இல்லை, என்னால் துஹர் தொழ முடியாமல் இருக்கிறது, அசருடைய தொழுகை தொழ முடியாமல் இருக்கிறது, பொடுபோக்காக இருக்கிறேன், கவனீனமாக இருக்கிறேன், ஒரு நாளைக்கு இரண்டு தொழுகைகள் தான் என்னால் தொழ முடியுமாக இருக்கிறது என்றிருந்தால் அவைகளை திருத்திக் கொள்கின்ற, அவைகளை பேணுதல் ரமதான் வந்ததன் பின்னால் தொழுவோம் என்றால் முடியாது. சாத்தியம் இல்லாதவற்றை நாங்கள் சிந்திக்காமல் சாத்தியப்படுத்துவதற்காக, நடைமுறை சாத்தியப்படுத்துவதற்காக இந்த ரமலானிலே இந்த என்னிடத்தில் இருக்கின்ற பலவீனம், இபாதத்துகளிலே வணக்க வழிபாடுகளிலே இருக்கின்ற பலவீனம், தொழுகைகளிலே இருக்கின்ற பலவீனம், மிக பிரதானமான அம்சம் தொழுகை, அதிலே இருக்கின்ற பலவீனங்களை இல்லாமல் செய்து பேணுதலாக ஐவேளை தொழுகையை தொழக்கூடியவர்களாக நாங்கள் மாற வேண்டும். கண்ணியமான பெரியவர்களை, சகோதரர்களே, சில நேரம் இதனோடு சேர்த்து நாங்கள் ஃபர்லான தொழுகையில் பேணுதலாக இருக்கிறோம், ஃபர்லான தொழுகையில் பேணுதலாக இருக்கிறோம். ஆனால் என்னிடத்தில் ஏனைய சுன்னத்தான தொழுகைகள் இல்லை. இப்போதிருந்தே ஆரம்பிக்க வேண்டும். ரமதான் வந்ததன் பின்னால் அதனை நினைப்பது செய்வோம் என்று எண்ணுவதை விட இப்போதிருந்தே கொஞ்சம் நேர காலத்தோடு வந்து முன் சுன்னத்துகளை, தொழுகைகளுடைய ஃபர்லான தொழுகைகளுடைய பின் சுன்னத்துகளை தொழுது தொழுது எங்களை பழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். எங்களுடைய வழக்கத்துக்கு அவைகளை கொண்டு வர வேண்டும். ரமலானுக்கு முன் இன்னும் எங்களுக்கு 15 14 நாட்கள் மீதமாக இருக்கின்றன. எங்களை நாங்கள் உடலியல் ரீதியாக, உள ரீதியாக நாங்கள் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். முன்பின் சுன்னத்தான தொழுகைகள், சில நேரம் துரதிருஷ்டவசம் கை சேதம், ரமலானுடைய மாதத்திலும் தஹஜ்ஜத் தொழுவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்காதவர்கள் எங்கள் நிறைய பேர் இருக்கிறோம். கண்ணியமான பிரிவுகளை சகோதரர்களே, சுபகுக்கு முன்னர் ஒரு 5 நிமிடம், ஒரு 10 நிமிடங்களுக்கு முன்னர் எழுந்து இந்த தஹஜ்ஜத் இப்போது இருந்தே ஒரு 2 ரக்காத் ஆக குறைந்தது ஒரு 2 ரக்காத்துகள் தொழுது பழக்கமாக்கிக் கொள்வோமாக இருந்தால் ரமலான் வந்ததன் பின்னால் செய்வதற்கு கஷ்டமாக இருக்க மாட்டார்.
சிரமமாக இருக்க மாட்டாது. ஒரு ஆசை, ஒரு ஆர்வம் ஏற்படும். அந்த லஸ்ஸத் என்று சொல்லக்கூடிய அந்த அந்த இபாதத்துடைய டேஸ்ட், இபாதத்துடைய இன்பம், இபாதத்துடைய சுவையை ஒரு மனிதன் அனுபவித்து விட்டால் ஒரு போதும் அதனை அவன் விட மாட்டான். சிலர்கள் இருக்கிறார்கள், எந்த இபாதத்துகளும் பெரிதாக செய்ய மாட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு பள்ளி வாயிலில் வந்து இருப்பது என்பது ஒரு சுகம், ஒரு சுகம். அந்த அந்த சுகத்தை அனுபவித்தால் அவர்கள் விட மாட்டார்கள். சும்மா எந்த இபாதத்துமே செய்வதில்லை, பள்ளி வாயிலே வந்து அமர்ந்திருப்பது. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிலர்களுக்கு அந்த உள்ளத்திலே போட்டிருக்கிறான் அந்த சுவையை, அந்த இன்பத்தை. எனவே கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த இபாதத்துகள் தொழுகைகளிலே சுன்னத்தான துஹாவுடைய தொழுகை இப்போதிருந்தே நாங்கள் ஆரம்பிக்க வேண்டும். இப்போதிருந்தே அவைகளை வழக்கத்துக்கு கொண்டு வர வேண்டும். இப்படி வணக்க வழிபாடுகளிலே, இபாதத்துகளிலே, குறிப்பாக ரமதான் வந்தபோது அது குர்ஆனுடைய மாதம், குர்ஆன் ஓத வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. ஒரு நாளைக்கு 3 ஜுஸ் ஓத வேண்டும், 5 ஜுஸ் ஓத வேண்டும், 10 ஜுஸ் ஓத வேண்டும், ஆசை ஆர்வம் ஏற்படும். ஒரு நாள் ஓதுவோம், 2 நாள் ஓதுவோம், 3 நாள் ஓதுவோம், 4வது நாள் காணவில்லை. எங்களுடைய வளமை பிராக்டிக்கலாக நாங்கள் பார்க்கின்ற, எங்களிடத்திலே வந்து கேட்கின்றார்கள், இப்படி நாங்கள் ஓதுகிறோம், முடியாமல் இருக்கிறது. கண்ணியமான பிரிவுகளை சகோதரர்களே, எதையும் நாங்கள் வழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். எடுத்தவுடன் ஒன்றை செய்வதற்கு எங்களால் முடியாமல் போய்விடும். எனவேதான் இப்போதிருந்தே தொழுகைக்கு முன்னர் அல்லது தொழுகைக்கு பின்னர் ஒரு அரை பக்கம், ஒரு பக்கம், ஒரு ஐன் இப்படி நாங்கள் ஓதி எங்களை பழக்கமாக்கிக் கொள்வோமாக இருந்தால் ரமதான் வந்ததன் பின்னர் ஒரு ஜுஸ் ஓதுவது எங்களுக்கு சிரமமாக இருக்க மாட்டார். ஒரு தொழுகை தொழுவதன் பின்னால் ஒரு அரை ஜுஸை ஓதுவது எங்களுக்கு கஷ்டமாக இருக்க மாட்டாது. காரணம், நாங்கள் பழக்கப்படுத்திக் கொண்டோம். அதனுடைய இன்பத்தை, அதனுடைய சுவையை குர்ஆன் ஓத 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 அதனுடைய பிரதிபலனை வாழ்க்கையிலே நாங்கள் காணலாம். அந்த இன்பத்தை நாங்கள் அனுபவிக்கலாம். எனவே கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த இபாதத்துகள், வணக்க வழிபாடுகள் ரீதியாக எங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்த மிக பிரதானமான அம்சம், ஒரு மனிதனுடைய இவ்வளவுதான் நன்மை செய்தாலும், இவ்வளவுதான் இபாதத்துகள் செய்தாலும் அல்லாஹ்விடத்திலே கபூலியத்தாகுவதற்கு தடையாக இருக்கின்ற மிக பிரதானமான இரண்டு காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று, அடுத்த மனிதர்களோடு நடந்து கொள்கின்ற பிழையான தவறான முறைகள், அவனுடைய சாபம், அவனுடைய மனவேதனை எங்களுடைய இபாதத்துகள் அல்லாஹ்விடத்திலே கபூலியத்தாகுவதற்கு தடையாக இருக்கும். ஹஜ்ஜுக்கு போகும்போது பார்த்தால் நாங்கள் எல்லோரும் என்ன செய்வோம்? யார் யாரோடு எல்லாம் கதைக்காமல் இருக்கிறோமோ, யார் யாரெல்லாம் தொடர்பு இல்லாமல் இருக்கிறோமோ, யார் யாரெல்லாம் சண்டை பிடித்திருக்கிறோமோ, எல்லோரிடம் சென்று கதைத்து பேசி அவர்களை முசாஃபா செய்து முஆனக்கா, எங்களுடைய வளமை. கண்ணியமான பிரிவுகளை சகோதரர்களே, இது போன்றுதான் ரமதானுடைய மாதம் புண்ணியம் பூத்துக் குலுங்குகின்ற மாதம்.
நன்மைகளை கொள்ளையடிக்கின்ற மாதம், பகலெல்லாம் நோன்பு நோட்டு இரவெல்லாம் நின்று வணங்குகின்ற மாதம். இந்த மாதத்திலே செய்கின்ற இபாதத்துகள் தோல் புயத்துக்கு மேலாலும் உயராமல் போய்விட்டால் இவ்வளவு கைசேதமாக இருக்கும். எனவே இந்த மாதத்திலே, ஷஅபானுடைய மாதத்திலே அதற்கான தயாரிப்புகள், யார் யாருக்கெல்லாம் என்னால் அநியாயம் இழைக்கப்பட்டிருக்கிறது, யார் யாருடைய மனதுகளை நான் உடைத்திருக்கிறேன், யார் யாருடைய பொருளாதாரங்களை அபகரித்திருக்கிறேன், யார் யாருக்கு மோசடி செய்திருக்கிறேன், யாரை பற்றி பொய் கூறி புறம் பேசி அவதூறுகளை பரப்பியிருக்கிறேன். கண்ணியமான பெரியவர்களை சகோதரர்களை மன்னிப்பு கேட்க வேண்டும், அவரிடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும். அவ்வாறான ஒரு தயாரிப்பையும் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே செய்ய வேண்டும். கண்ணியமான பெரியவர்களை சகோதரர்களே, இரண்டாவது தடையாக இருப்பது எங்களுடைய பாவங்கள். தொடர்ச்சியாக செய்து வந்த சில பாவங்கள் இருக்கின்றன, அதனை விடாமல் ரமலான் வருமாக இருந்தால் எங்களுக்கு கை சேதம்தான். எனவே எங்களுடைய வாழ்க்கையிலே என்ன பாவங்கள் நான் செய்திருக்கிறேன், என்னுடைய கண்ணால், என்னுடைய சிந்தனையால், என்னுடைய காதினால், என்னுடைய செயற்பாடுகளினால், என்னுடைய கைகளினால், என்னுடைய கால்களினால் சிந்திக்க வேண்டும். இந்த பாவங்களிலே இருந்து நாங்கள் எப்படி மீட்சி பெறுவது, எப்படி நாங்கள் தூய்மைப்படுவது, எப்படி அவைகளை விடுவது? இந்த ரமலான் வந்ததன் பின்னாலும் ரமலானிலும் அதே பாவம், அதே பிழையான தொடர்புகள், அதே ஆபாசங்களும் விரசங்களும் இருக்குமாக இருந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பரிலே வைத்து கேட்ட துஆ எங்களுக்கு ஆமீனாகிவிடும். அல்லாஹ் எங்கள் அனைவர்களையும் பாதுகாக்க வேண்டும். ரமலான் வந்தும் பாவ மன்னிப்பு பெறவில்லை என்றால், ரமலான் வந்தும் அவன் திருந்தவில்லை என்றால் அவன் நாசமாகட்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொன்னார்களே, அந்த துஆவுக்குரியவர்களாக நாங்கள் ஆய்விடாமல் மிக பிரதானமாக நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எனவே பாவங்கள் அவைகளை விடுவதற்கு இப்போதிருந்தே நாங்கள் தயாராக வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் விட வேண்டும், தவறுகளை விட வேண்டும். கண்ணியமான பிரிவுகளை சகோதரர்களே, எனவே இப்படி இபாதத்து, அதாவது தடையாக இருக்கின்ற, அல்லாஹ்விடத்திலே கபூலியத்தாகுவதற்கு தடையாக இருக்கின்ற பாவம் செய்கிறேன், நன்மையும் செய்கிறேன், என்னுடைய பிழையான தொடர்பாடுகள், பிழையான பழக்க வழக்கங்கள் அதையும் வைத்திருக்கிறேன், இதையும் செய்கிறேன் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலே நாங்கள் முனாஃபிக்காக ஆகியிருக்கிறோம், நயவஞ்சகனாக மாறிவிடுவோம், உள்ளொன்று வெளியொன்றாக நாங்கள் நடந்து கொள்கிறோம். எனவே அதிலிருந்து நாங்கள் பாதுகாப்பு பெறுவோம். இறுதியாக கண்ணியமான பிரிவுகளை சகோதரர்களே, பண்பாடு ரீதியாக எங்களிடத்திலே மாற்றம் வர வேண்டும். பண்பாடு ரீதியாக, ஒழுக்க ரீதியான மாற்றங்கள் எங்களிடத்திலே வர வேண்டும். எங்களுடைய வார்த்தை பிரயோகங்கள், நாங்கள் எதை பார்த்து கொண்டிருக்கிறோம், எதை பேசிக் கொண்டிருக்கிறோம், என்னுடைய வாயிலே வருவதெல்லாம் பொய்யாக இருக்கிறது, ஏமாற்றமாக இருக்கிறது. கடனை வாங்கும் போது கொடுக்க கூடாது என்றுதான் நான் வாங்குகிறேன். எத்தனையோ பேரை என்னுடைய திறமையினால் நான் வென்று விட்டேன். எனக்கு தெரியும், நான் அவருக்கு தவறு செய்திருக்கிறேன், பிழை செய்திருக்கிறேன், அவருக்கு மோசடி செய்திருக்கிறேன். என்னுடைய திறமையினால் நான் வென்று விட்டேன். கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, எவ்வளவுதான் உலகத்திலே நாங்கள் செய்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, ஒரு கொம்புள்ள ஆடு ஒரு கொம்பு இல்லாத ஆட்டுக்கு முட்டி இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரண்டு ஆடுகளையும் அந்த மறுமையில் எழுப்பாட்டுவான். அந்த கொம்பில்லாத ஆட்டுக்கு கொம்பை கொடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதனை தீர்த்து வைப்பான் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்படி ஒரு ஆட்டுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செய்கிறான் என்றால் நாங்கள் எம்மாத்திரம் சகோதரர்களே. எனவே இந்த ஷஅபானுடைய மாதத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு தந்திருக்கிறான். எனவே நாங்கள் எத்தனை பேர் உயிரோடு இருப்போம், எத்தனை பேர் சுகதேவிகளாக இருப்போம், எத்தனை பேருக்கு இரவு நின்று வணங்க முடியும் தெரியாது. எனவே அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். யா அல்லாஹ், இந்த ரமலானை அடையச் செய்திரு, இந்த ரமலானிலே முழுக்க முழுக்க இபாதத்துகள் வணக்க வழிபாடுகள் என்னை கழிக்கச் செய்திரு என்று நாங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதே நேரம் கண்ணியமான பிரிவுகளை சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுடைய மாதத்தில் ஏனைய காலங்களை விட மிக அதிகமாக சதக்காக்கள் தான தர்மங்கள் செய்வார்கள். எனவே நாங்கள் இருப்பவர்கள் தான் செய்ய வேண்டும் என்பதல்ல, என்னிடத்திலே கொஞ்சமாக இருந்தாலும் அதிலே இருந்து ஒரு சிறிய ஒன்றையாவது நாங்கள் சதக்கா செய்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த சிறப்பை பெற்றவர்களாக நாங்கள் மாற வேண்டும். அதற்கும் இந்த ஷஅபானிலே இருந்து நாங்கள் தயாராக வேண்டும். அந்த வகையிலே தான் உங்களுக்கு தெரியும், காத்தான்குடி பள்ளி வாயில்கள் முஸ்லிம் நிறுவனங்களின் சம்மேளனத்தினால் பாரிய நோய் நிவாரண நிதி சேகரிப்பு நடைபெறுகிறது. அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபையினால் எமது பிரதேசத்திலே பல நோயாளிகள் அதுக்காக உரிய முறையிலே விண்ணப்பிக்கிறார்கள். அவர்களுக்கான நேர்முக தேர்வுகள் நடைபெற்று பொருத்தமானவர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு பொருத்தமான பெரும் தொகைகள் இப்போது தொடர்ச்சியாக வழங்கப்பட்டு வருகின்றன. எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களோ, உலகத்திலே ஒரு மனிதனுடைய கஷ்டத்தை போக்கினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையுடைய கஷ்டத்தை போக்குவான். அந்த மறுமையுடைய கஷ்டத்தை போக்குகின்ற பெருமதி சில நேரம் உலகத்திலே எங்களுக்கு விளங்க மாட்டாது. எனவே நாங்கள் செய்கின்ற சிறிய ஒரு சதக்கா, சிறிய ஒரு தர்மம், அது முழுமையாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையிலே அதற்கான கூலியை தருவதற்கு காத்திருக்கிறான். எனவே இப்போதிருந்து இவ்வாறான சதக்காக்கள் தான தர்மங்கள் செய்வதற்கு நாங்கள் எங்களை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதனுடைய இன்பத்தை, அதனுடைய சுவையை நாங்கள் அனுபவிக்க வேண்டும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வரக்கூடிய ரமலானுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவானாக. அதிலே உடல் ஆரோக்கியத்தோடு சதுர சுகத்தோடு நோன்புகளை நோற்று இரா வணக்கங்கள் ஈடுபட்டு குர்ஆன் திலாவத்துகளை அதிகமாக ஓதக்கூடிய நசீபையும் தௌஃபீக்கையும் எங்கள் அனைவருக்கும் தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பி.